ஜான்சினாவோட லாஸ்ட் மேட்ச் பார்த்தோம்னா the final match. அது என்னென்னு பார்த்தோம்னா Gunther vs John Cena. அதுலேயுமே Gunther வந்து பார்த்து பேசியிருப்பார் ராகுல். என்ன பேசியிருக்காங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Welcome to my channel. இது W W SmackDown Tamil. W W SmackDown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடியன்ஸுமே சொல்லியிருப்பாங்க என்னென்னு பார்த்தோம்னா we want Cena, we want Cena அப்படின்னு. சரி, இன்றைக்கி நீங்கள் நம்பிக்கை இழக்காதீங்க. இன்றைக்கி நைட் ஜான்சீனா வரமாட்டான். ஏன்னா இது என்னோட நேரம். எல்ஏ நைட் கூட ஒரு மேட்ச் விளாண்டது நான் ஒரு கௌரவமாக நான் நினைக்கிறேன். அதுவும் முக்கியமாக நான் சொல்லியே ஆகணும், எல்ஏ நைட் கூட மேட்ச் விளாண்டது என்னோட கெரியர்லே the most important match. ஜான்சினோட மேட்ச் இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. அதுவும் கடைசி மேட்ச். அதுவும் ஜான்சினாவோட கடைசி எதிரியாக நான் இருப்பேன். அதுவும் முக்கியமாக சொல்ல போனால் பதினேழு தடவை world heavyweight champion the John Cena. அதுவும் சொல்லப்போனால் all the time on the road. அதுவும் முக்கியமாக பரபரப்பு, விஸ்வாசம், இவை அனைத்தும் இதில் நான் இதுலேயுமே நான் உடன்படலை. ஜான்சனை எல்லா காலத்திலும் ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டு வீரர். சாட்டர்டே நடக்கும் போகிற மேட்சை அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஜான்சனை எல்லா காலத்திலையும் மல்யுத்தமே தான் வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு இருந்தா அவங்களையே எகுத்து நின்னவர் ஜான்சினா. இதை சொல்லி முடிஞ்சவனே Gunther சொல்கிறாரு, எனக்காக அந்த கடிகாரத்தை கொஞ்சம் மேலே இழுங்க அப்படின்னு. சாட்டர்டே நடக்க போகிற மேட்சுக்கான கவுண்டிங் the start ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ். ஜான்சனை எவ்வளோ புகழ்ந்து பேசணும், ஜான்சனை இந்த டபிள்யூ டபிள்யூல இன்னும் எவ்வளோ நாள் இருப்பார் அப்படிங்கிறத துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை காட்டுறேன். அதுவும் ஒருபொழுதும் கைவிடாத ஒரு வீரர் ஜான்சீனா. இது வரைக்கும் ஆடியன்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருந்த Gunther இப்போ வந்து டைரக்டாக ஜான்சினா பற்றி பேசுகிற மாதிரி தெரியுது. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஜான்சினா வர மேட்ச்சில் நான் உன்னை அட்டாக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஜான்சினா இது வரைக்கும் உனக்கு மேட்சில் நடக்காத ஒரு மேட்ச் இந்த மேட்ச் லாஸ்ட்டாக இருக்கும். அதுவும் முக்கியமாக ஜான்சினா உன்னோட மன உறுதியை உடைக்க போகிறேன், உன்னை நான் தள்ளி விட போகிறேன். அதுவும் ஜான்சினா நீ இது வரைக்கும் இருந்த தலகணத்தை ஜான்சினா நீ இது வரைக்கும் இருந்த தலகணத்துலேருந்து நான் உன்னை இறக்கி வைக்க போகிறேன். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் உன் கையை வச்சு உன் கழுத்தையே நெரிக்க போகிறேன். அப்படி அழுத்தி பிடிச்சாலும் அதை இன்னும் டைட்டாக அழுத்தி பிடிப்பேன். அதுவும் முக்கியமாக உன்னோட கடைசி சலசலப்பு, விசுவாசம் மற்றும் மரியாதை உன்னோட உடலை விட்டு வெளியே போகிற வரைக்கும் நான் அழுத்தி பிடிப்பேன். ஒரு வழி இருக்கும், அது ஒரே ஒரு வழியாக தான் இருக்கும். அந்த ஒரு வழி உன் கழுத்தை நான் கசக்கி புழிஞ்சு வெளியேறுகிறேன். அதுவும் நீ ஒருபோதும் செய்ய மாட்டேன்னு சொன்ன ஒரு காரியத்தை உன்னை நான் செய்ய வைக்க போகிறேன். அந்த சாட்டர்டே நடக்க போகிற மேட்சில் உன்னை போட்டியிலிருந்து தோக்கடிச்சேன். அந்த போட்டியில் நான் நான் ஜெயிப்பேன். அதுவும் அந்த மேட்சில் நீயே அந்த மேட்சிலிருந்து விட்டு கொடுத்து என்னை நீயே ஜெயிக்க வைக்க போகிற. இதை பேசி முடித்தவொடனே Gunther தன்னோட ஸ்பீச்சை முடிச்சுட்டு கிளம்பிட்டார். மேபி மேக்ஸிமம் வந்து John Cena தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகாரப்பூர்வமாக இன்னும் தெரியப்படலை. Okay, bye.
W W SmackDown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.